அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே. வாழ்க்கையில நம்ம நிறைய பேர் அல்லது எல்லாருமே வெற்றி அடையணும்னு தான் ஆசைப்படுறோம். வெற்றி அடைவதற்கு அடிப்படையான தகுதிகளை நம்ம வளர்த்துக்கிறது இல்லை. அந்த தகுதிகளில் ஒன்று சுயமான சிந்தனை, தனித்துவம் கொண்ட வித்தியாசமான சிந்தனை. ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் நான் வரலாற்றில் இருந்து சொல்ல விரும்புகிறேன். இந்த மாதிரி வித்தியாசமான சிந்தனை கொண்ட எல்லாருமே வாழ்க்கையில பெருவெற்றி அடைஞ்சவங்க. முதல்ல நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகம் அவருடைய வரலாற்றை பார்ப்போமேயானால், ஊர் பூரா ஒரு காரியம் பண்ணிட்டு இருந்துச்சு. அப்போ அவங்க வேற ஒன்று பண்ணாங்க. மக்கால இருந்த எல்லாருமே சிலைகளை வணங்கி கொண்டிருந்தாங்க. லாத், மனாத், உஸ்ஸா, ஹுபல் அப்படிங்கிற சிலைகளை அவங்க கடவுளாக நினைச்சு வணங்கி வணங்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு தொடக்கம் ஒரு முடிவு கொண்ட எதுவுமே எதுவுமே இறைவனாக இருக்க முடியாது என்ற தெளிந்த சிந்தனையின் அடிப்படையில் சிலர் மட்டும் சிலைகளை வணங்காமல் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஹனீஃப் அப்படின்னு பேரு. அந்த ஹனீஃப்கள்ல ஒருத்தராக தான் பெருமானார் இருந்தாங்க. தனிமையில போய் ஹீரா குகையில இறைவன் யார், எப்படிப்பட்டவன் அப்படின்லாம் யோசிச்சு தியானம் பண்ணாங்க. இதுதான் அவங்களுடைய வரலாற்றுடைய துவக்கம். அப்ப சுயமான சிந்தனை கொண்டவர்களாக இருந்த காரணத்தினால் இன்னைக்கு உலகத்தில் உள்ள கோடிக்கணக்கான மக்கள் அவங்களை பின்பற்றுறாங்க, அவங்களை பின்பற்ற விரும்புறாங்க, அவங்களுக்காக உயிரையும் கொடுத்திருக்காங்க, கொடுக்க விரும்புறாங்க. அப்ப அது சுயமான சிந்தனையுடைய ஒரு பயன்பாடாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அன்றாடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னொன்னு, ஒரு சில வரலாற்றிலிருந்து ஒரு சில உதாரணங்கள். ஐசக் நியூட்டன் ஒரு நாள் ஒரு ஆப்பிள் மரத்துக்கு கீழே படுத்து கிடந்தாரு. அப்போ ஒரு ஆப்பிள் வந்து விழுந்துருச்சு, கீழே விழுந்து. நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம், அதை ஆப்பிள் விழுந்துருச்சுன்னு சொல்லி அந்த ஆப்பிள் எடுத்து கழுவிட்டு சாப்பிடுவோம். அவர் உடனே அப்படி யோசிக்கல. அவர் அவர் என்ன யோசிச்சாருன்னா, இது ஏன் மேல இருந்து கீழே விழுது, கீழே இருந்து ஏன் மேலே போகக்கூடாது அப்படின்னு யோசிச்சாரு. அது விளைவாகத்தான் வந்து கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், புவியீர்ப்பு விசை அப்படின்னு ஒன்று உலகத்தில் இருக்கு அப்படிங்கிறத அவரால் கண்டுபிடிக்க முடிஞ்சது.
ஐன்ஸ்டீன் இருந்தார் இல்லையா, பெரிய மேதை என்று உலகம் அவரை கொண்டாடுது. அவர் ஸ்கூல்ல படிக்கும்போது ஒரு கேள்வி கேட்டாங்க மாணவராக இருந்தப்ப, பிரெஞ்சுக்காரர்களும் பிரிட்டிஷ்காரர்களும் வாட்டர்லூ என்ற இடத்தில் எந்த ஆண்டு சண்டை போட்டார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப ஐன்ஸ்டீன் ஒரு கிளாசிக்கான ஆன்சர் கொடுத்திருக்காரு. மாணவராக இருந்தப்ப அவர் என்ன சொன்னார்னா, அவங்க எந்த ஆண்டு சண்டை போட்டாங்கிறது எனக்கு முக்கியமா படல அப்படின்னு இருக்காரு. உடனே ஆசிரியருக்கு கோபமும் வியப்பும் ஒரு சேர வந்து கிண்டலா ஆசிரியர் கேட்டிருக்காரு, அப்படியா உங்களுக்கு அவங்க எந்த ஒரு சண்டை போட்டாங்கிறது முக்கியம் இல்லையா, அப்ப உங்களுக்கு என்னதான் முக்கியம் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அப்ப ஐன்ஸ்டீன் ஒரு அருமையான பதிலை சொல்லியிருக்காரு. அது என்ன பதில்னா, அவங்க எந்த ஆண்டு சண்டை போட்டாங்கிறது எனக்கு முக்கியமே இல்லை, அவங்க ஏன் சண்டை போட்டாங்க, சண்டை ஏன் போட்டாங்க, அதுதான் முக்கியம் அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. பெருமானாருடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றுல அகழ்போர் அப்படின்னு ஒரு போர் நடக்குது. மக்காலேருந்து அபு சுஃபியானுடைய தலைமையில ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் கிளம்பி வந்துடுறாங்க சண்டை போடுறதுக்கு. மதீனாக்குள்ள வந்துட்டாங்கன்னா பிரச்சனையாயிடும். என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சல்மான் ஃபார்சி என்ற நபி தோழர் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு புது ஐடியா கொடுக்குறாங்க. அது வரைக்கும் அந்த மாதிரி ஐடியாவை யாரும் கொடுத்ததில்லை. அப்படி ஒரு புது முறையில ஒரு போர் நடந்ததே இல்லை அரபிய வரலாற்று. என்ன ஐடியானா, மதீனா சுத்தி நம்ம என்ன பண்ணலாம், அகழ் ஒரு பெரிய கேப் தோண்டிடுவோம், ஒரு பதினஞ்சு அடி அகலம், ஒரு பன்னெண்டு அடி ஆழம், அதுக்கு ஒரு குழி தோண்டிடுவோம் மதீனா சுத்தி. அப்படின்னா ஒட்டகமோ குதிரையோ தாண்ட முடியாத அளவுக்கு அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தாங்க. அது ஒரு இது அது வரைக்கும் அரேபிய வரலாற்றுல அப்படி ஒன்று நடந்ததே இல்லை. புதிய சிந்தனை அதன்படி செய்யப்பட்டது. மக்காலிருந்து கிளம்பி அந்த ஒட்டகங்கள்ல குதிரைகள் வந்தாங்கன்னா ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளவு பெரிய கேப் இருக்கு, தாண்டி போக முடியாது. தாண்டினா குதிரையோ அல்லது ஒட்டகமோ குழிக்குள்ள விழுந்துரும். எப்படி மதீனாக்குள்ள வந்து சண்டை போடுறதுன்னு அவங்களுக்கு தெரியல. இதுல ஒரு மாசம் அவங்க யோசிச்சுட்டே அங்கேயும் இங்கேயும் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டே இருந்தாங்க. அப்புறம் சில பேர் குதிச்சு இறங்கி வந்தாங்க, சண்டை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த எதிரிகளை வந்து ஒட்டு மொத்தமா வந்து அவங்க மைண்டை பிளாங்க் பண்ண ஒரு புதிய யுக்தியாக அந்த ஐடியா, புதிய ஐடியாவாக சல்மான் ஃபார்சி அவர்களுடைய அந்த கருத்து இருந்திருக்கு.
மக்கால உள்ள குறைஷிகள்லாம் வந்து சிலைகளை தான் வாங்கிட்டு இருந்தாங்க, நமக்கு தெரியும். குறிப்பா லாத், மனாத், உஸ்ஸா, ஹுபல் அப்படிங்கிற சிலைகள், பெண் சிலைகள் எல்லாமே அதை கடவுளாக நினைச்சு வாங்கிட்டு இருந்தாங்க. கடவுளாக நினைச்சு வாங்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு கல்லை கூட எடுத்துட்டு அவங்க போய் சிலையா வாங்குவாங்க. இந்த கல்லை தூக்கி வச்சு அடுப்பு மாதிரி பயன்படுத்திக்குவாங்க. சமயங்கள்ல அதே கல்லை வந்து கக்கூசாவும் பயன்படுத்திக்குவாங்க. அவ்வளவுதான் அவங்க அவங்களுடைய கடவுள்கள் நினைத்த சிலைகளுக்கு கொடுத்த அரேபியர்கள் கொடுத்த மரியாதை. ஆனா அந்த காலகட்டத்திலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுயமான சிந்தனை கொண்டவர்களாக இருந்திருக்காங்க. அவங்க சிலைகள் எதையுமே எந்த காலத்திலையும் வணங்கினதில்லை. வணங்கிட்டு இருந்து தப்புன்னு தெரிஞ்சு அப்புறம் போகல, வணங்கினதே இல்லை. அவங்க ஆண்டவர் யாருன்னு அவங்களுக்கு தெரியணுங்கிற ஆசையின் காரணமா தனியா போய் தனிமையில தவம் இருந்தாங்க. குகைக்குள்ள போய், ஹீரா குகை, அது தெரியும் நமக்கெல்லாம். அப்ப இந்த வரலாற்றெல்லாம் பார்க்கும்போது நம்ம என்ன தெரியுது அப்படின்னா, சுயமான சிந்தனை கொண்டவர்கள், புதிய சிந்தனையை கொண்டவர்கள், அவங்கதான் வாழ்க்கையில பெரிய பெரிய சாதனைகளை செய்ய முடியும் அப்படிங்கிறது வந்து இந்த வரலாறு நமக்கு காட்டுகிறது. அப்ப அதனால நாமளும் அந்த பீட்டன் ட்ராக் ஏற்கனவே போட்ட பாதையிலேயே போகாம கொஞ்சம் வித்தியாசமா யோசிச்சோம்னா அது பொருளாதாரமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், உடல் நலமாக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் வித்தியாசமான சிந்தனை நமக்கு இருந்தது என்றால் நமக்கு நிச்சயமாக அது வெற்றியை, வெற்றி மேல் வெற்றியை தரும், ஆரோக்கியத்தை தரும் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவிலே வேறு சில விஷயங்களோடு சந்திக்கிறேன் உங்களை. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.